கல்யாணம் ஆகி ஒரு 1.5 1.75 வருஷம் ஆகுதான். 2 முறை கரு தடிச்சு ஃபெயிலியர் ஆயிடுச்சான். ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல சாமி அப்படின்னு கேட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு இந்த வாக்கு
ஆ சார்.
வந்துட்டாயா?
ஆ.
நான் சொன்னது உண்மையா இல்லையா?
ஆமாம் சாமி.
அதே மாதிரி உன் கணக்கெடுத்து பார்க்கல, நீ 3 தடம் பிரியுது இல்லை, அங்கே ஒரு சோறில் ஒரு விளக்கு எரிஞ்சிச்சு. அந்த விளக்கு பார்த்துட்டு வந்திருந்து அந்த அந்த குழந்தை 3வது நாள் உனக்கு சைவனம் ஏற்பட்டிருக்குமா?
தெரியுதாப்பா? இந்த முக்குலையும் எதையும் தீவு எதையும் பார்த்துருக்கியா? எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
தற்காலிகமாக நடந்தது ஒரு 6 மாதத்துக்குள்ளார.
ஆ, 6 மாதத்துக்குள்ளே நடந்திருக்கா? சரி, யாவும் இல்லையா சொல்கிறாப்புல.
ஒரு மூலத்தடத்தில் ஒரு எரிஞ்சிட்டு இருந்திருக்கான். அதை பார்த்த அதிலிருந்து 3வது நாள் அது சரிவனம் ஏற்பட்டுருந்துச்சு. அதை நான் இப்போ உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். விட்ற குழந்தை ஒரு சின்ன எலுமிச்சை பழம் கொடுற குழந்தை கும்மியம்மா கையில் பிடிச்சிக்க, காலில் மிதி அத்திய டக்குன்னு
ஆ.
காலை போடு, கால் மிதிப்பா, நாலு மிதி, தெரிச்சு ஓடணும்.
சோத்து காலில் மிதி மிதி
சாது. ஆ மிதி, ஆ மிதி,
பின்னாடி தள்ளு.
ம்.
பின்னாடி பாப்பா.
குறை எலுமிச்சை மொத்தம் 5 5
பின்னாடி பின்னாடி தள்ளணும். பின்னாடி பின்னாடி போகணும்.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்
பின்னாடி காலில் தள்ளி, தள்ளி விட்ரு. பின்னாடி தள்ளி விட்ரு, அவ்வளோதான்.
கொடுத்தியா குழந்தை? இதை முடிச்சிக்க மாட்டீங்களா? அப்படி வரம் கொடுத்தால் முதல் எழுத்து ஐயனா பிறந்தாலும் அம்மாளை பார்த்த இந்த கோயிலோட எழுத்தாக இருக்கணும்.
ஆ.
அதுக்கு தான் அந்த வரம்.
சரி சாமி.
சரியா?
ம்.
இன்னைக்கு பூஜை பண்ண மாதிரி வயிற்றுல கருவை தடித்து எண்ணி 5வது மாதம் நிறப்போசையில் இருக்கிறப்ப இதே மாதிரி ஏகம் பண்ணி 10 பேருக்கு சோறு போட்டணும்.
ஆ.
சரியா? வேறு எனக்கு எதுவும் தேவை. இதே மாதிரி அபிஷேகம், அலங்காரம், பூஜை. சரியா?
சரி சாமி.
உங்கள் குடும்பத்தோடு உக்காந்து நீங்கள் வந்தவங்களை கூப்பிட்டு வச்சு பூஜை பண்ணிடு.
ஆ சரி சாமி.
இன்னையிலேருந்து 5ஆம் மாதம் இன்னையிலேருந்தே உனக்கு 49 நாள் உனக்கு குழந்தை தரிச்சிடும்.
5000 ரூபா.
இதுலேருந்து 5 மாதத்தில் கருவு தரித்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு டாக்டர் உறுதி பண்ண பிறகு எனக்கு பூஜை பண்ணி சோறு போடு.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
அது 3ஆம் மாதமா 4ஆம் மாதமா 5ஆம் மாதமா டாக்டர் கன்ஃபார்ம் உனக்கு அப்படின்னு சொன்னாட்டி எனக்கு போடு.
சரி சாமி.
சந்தோஷமா?
ஆ சரி.
5 எலுமிச்சை பழத்தில் 3 எலுமிச்சை பழம் 6 நாளைக்கு, 2 எலுமிச்சை பழம் உங்கள் வீட்டுக்காருக்கு 4 நாளைக்கு எடுத்துக்க.
ஆ.
விபூதி கொஞ்சம் கொடுத்துருப்பா.
கூட்டிட்டு
எல்லாம் வந்தீங்களா கையெடுத்து கும்பிடுப்பா. அந்த மக்கள் அத்தனை பேர்த்தையும் கோடியான கோடி நல்லா வச்சிருக்கிறேன்.
எங்கே வரேன்?
அதே மாதிரி தமிழ்நாட்டில் 227 நாளில் அனைத்து அரிக்கோட்டை கிணறு நப்பி கொடுத்துறேன்ப்பா. தண்ணிக்கு முப்போகமும் விளைச்சல் வர மாதிரி பண்ணி கொடுத்துறேன். கொஞ்சம் காற்று மின்னல் இடி இருக்குது, கொஞ்சம் மரக்கலைகள் கொஞ்சம் சேதப்படுத்தும். நல்ல மாதிரியா தண்ணி பஞ்சது எல்லா இடத்துக்கும் தண்ணிக்கு எந்த குறையெல்லாம் காப்பாற்றி கொடுக்குறேன்ப்பா.